வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடரி நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து ரொம்ப பேர் இன்னைக்கு மாரடைப்பால் வந்து நம்மளை விட்டு ரொம்ப தூரத்தில் கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க ரொம்ப பேர். அதுவும் வந்து ஒரு நோயால் அவஸ்தைப்பட்டு போகிறது ஒரு விதம், நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது, சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, பாத்ரூம் போகும்போது, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது, அந்த மாதிரி நிகழ்வில் இந்த மாதிரி மாரடைப்பு வரும்போது அந்த இழப்பு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு இழப்பு, அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது இல்லையா? அதுக்கு எக்கச்சக்கமான முத்திரைகள் எவ்வளவோ இருக்குது, அதை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஜோதிட ரீதியாகவும் இதுக்கு ஒரு வழி இருக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து அறிகுறி இருக்குது, எனக்கு வந்து ஒரு விதமான பிளாக் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, ஒரு மாற்றம் கிடைக்கும். வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. முதல்ல இப்போ வந்து ஒரு மாரடைப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா ரத்தம் தாங்க. அப்போ வந்து அந்த இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம் அங்கங்கே அந்த சரியாக போகாதனால என்ன ஆகுது அப்படின்னா தான் அதுதான் அடப்புன்னு சொல்கிறாங்க. அங்கே கொழுப்பு சேருது, அது சரியாக இயக்கலை, கெட்டி ஆயிடுது, அந்த நேரத்தில் ஒரு விதமான அடப்பு, அதனால நமக்கு வந்து அந்த வலி ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படுகிறது இல்லையா? சரியான சமயத்தில் மருத்துவர்கிட்ட போகும்போது நம்ம வந்து காப்பாற்றப்படுறோம். கண்டிப்பாக அதுக்கான அறிகுறி எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அந்த வலி வர்றது, வேர்க்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக மருத்துவரை நீங்கள் நாடி வேகமாக போகணும். அதற்கு முன்பாக வராமல் தடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம ஒரு முத்திரையை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு வழிமுறை தாங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. அதாவது முதல்ல நம்ம அது ஏன் இந்த ரத்தமும் ரத்தம் இதுக்கு மெயின் காரணம், அதை சரியான சீரோட்டம் இல்லாமல் அடைப்பு ஏற்படுகிறது. ரெண்டாவது அதிகமான டென்ஷன். இந்த இதயத்துக்குள்ள கிரகம் எது அப்படின்னா சூரியன். இந்த இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு சூரியன், சூரியன் தான் இதயம். சரி, செவ்வாய் யாரு? செவ்வாய் ரத்தத்துக்குள்ளவர். நல்லா பாருங்க, இந்த வீடியோ தள்ளி விட்டுறாதீங்க, ஹிட் பண்ணாம நீங்க பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு சொல்ல வர்றேன், இதுல உண்மை இருக்கா, இந்த ஜோதிட ரீதியாக இதுக்கும் உண்மை எப்படி சம்பந்தப்படுறது, அதை தான் நீங்க கவனிக்கணுங்க. கண்டிப்பா நம்ம ஏதோ வீடியோ போறாரு, ஏதோ சொல்றாரு, எல்லாரும் போல சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல உண்மையான விஷயங்கள் ஜோதிட ரீதியாக. ஆமா, இப்ப செவ்வாய் பகவானா ரத்தம், பிளட், ரத்தம் எல்லாருக்குமே தெரியும்.
சூரியன் ஹார்ட், இதயம். இதயத்துல போகக்கூடிய இந்த ரத்தம் என்ன செய்யுது? அடப்பு, அது ஒரு அடப்பு, சரியா இயக்கம் இல்லாம அடப்பாறதுனால மாரடைப்பு வருது. அப்ப இந்த இதயத்துக்கும் இந்த ரத்தத்துக்கும் தொடர்பு யாரு அப்படின்னா சூரியனும் செவ்வாயும். இப்ப புரிஞ்சிருக்கா? ஜோதிட ரீதியாகவே நவ கிரகத்தில் உள்ள கிரகங்கள் இயக்கிறதாங்க நம்ம உடல்ல அனைத்து உறுப்புகளும். அப்படிப்பட்ட உறுப்புக்கு காரகத்துவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப சூரியன் வந்து இதயத்தை சொல்லிட்டோம், ரத்தத்துக்கு வந்து செவ்வாயை சொல்லிட்டோம். இந்த செவ்வாய் அதிகமான, ரெண்டுமே வந்து உஷ்ணமான கிரகம். கோபம், அதிகமா கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, நல்லா உறங்க வேண்டும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அதிகமா டென்ஷன் இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதுதான். அப்ப இந்த சூரியனுடைய செவ்வாயுடைய காரகத்துவமான அந்த இதயமும் ரத்தமும் தான் இங்க பிரச்சனை. அந்த இதயத்துல போற ரத்தம் தான் பிரச்சனை. சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்ப இந்த 5 விரல் இருக்குங்க. இந்த 5 விரலுக்கும் கிரகங்கள் இருக்கு. 5 விரலுக்கும் இதுவும் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் இருக்கு. இந்த கட்ட விரல் இருக்கு இல்லையா? இந்த கட்ட விரல் இது யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வெற்றிக்காரகன், வீரன், சண்டை போறவன், போட்டி. அப்ப என்ன செய்வோம்? ஜெயிச்சோன்ன சொல்றோம் இல்லையா, வெற்றி. செவ்வாய் எங்க வராரு பாருங்க. செவ்வாய் எங்க வராரு? நம்ம கை இப்படி காட்டுறதுலே இருக்கு. இதான் செவ்வாய். ஜெயிச்சிட்டேன், வெற்றி நம்ம பக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது அங்கேதான் செவ்வாய். இந்த கட்ட விரல் தாங்க செவ்வாய். சரி, அடுத்த விரல், கட்ட விரலுக்கு அடுத்த விரல் யாரு? நீனா நானா பார்க்கலாம், போடா. இந்த விரல் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் எதா இருந்தாலும். சூரியன். இந்த விரல் சூரியனுடைய விரல். இதை அடிக்கடி காட்டும், எதா இருந்தாலும், நல்லதுக்கும் காட்டும், கோவப்படுறதுக்கும் காட்டும், எல்லாத்துக்கும். கோவம் வந்தாலே நீனா நானா பாத்துக்கலாம், உன்னை என்ன செய்யறேன்னு பாரு சொல்றாங்க இல்லையா? இந்த சூரியன் வந்து அதிகமா உஷ்ணத்தை கிளப்பும். அப்ப என்ன ஆகும்? பிரஷர். இந்த ரத்தம் என்ன செய்யும்? செவ்வாய் அதிகமான அழுத்தத்தை, ரத்தத்தை வேகமா சூடாக்கி அவர் வேலையை அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். அதனாலதான் ப்ரெஷர் வர்றது, பிபி உள்ளவங்களாம் கோவப்பட்டாங்கன்னா அப்படியே மயங்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் காரகத்துவம். சரி, அடுத்த விரலை பத்தி நம்ம ஆள் பண்ணி பேசணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரை தான் நம்ம பேச போறோம். இது சனி, குரு, புதன் இப்படி வந்துடும். அப்போ இந்த இரத்தத்தையும் கோபத்தையும் சரியான இயக்கத்தில் இயங்க செய்யக்கூடியது இந்த விரல் தாங்க. இந்த செவ்வாய் என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க பாத்துக்கிறங்க, இப்படி பிடிச்சிக்கிறோங்க. டெய்லி காலையிலங்க எவ்வளோ எக்ஸசைஸ் பண்றோம், உடல் பயிற்சி பண்றோம், ஒரு 60 செகண்ட் தான் நான் சொல்றது வந்து 60 செகண்ட், ஒரு நிமிஷம் இப்படி கையை இப்படி வச்சுக்கிறோங்க. காலையில எந்திரிச்ச உடனே இங்க பாருங்க, இந்த கையை இப்படி எடுத்துட்டு ஒரு செகண்ட் ஆகுதா? ஒரு second, 2 second, 3 second, 4 second, 5 second, 6 second, 7 second, 8 second, அப்படி அந்த செகண்ட் கணக்குல இந்த கையை அழுத்தம் கொடுங்க. இப்படி இது என்ன செய்யும்? ரத்தத்தை சரியாக இயக்கும். இதயத்துக்கு போற ரத்தத்தை சரியாக இயக்கும். இது ஒரு வழிமுறை. ரெண்டாவது இங்க பாருங்க, யார் இயக்குறா ரெண்டையும்? நான் சொன்னேன் இல்லையா, செவ்வாய் பிளஸ் சூரியன். அப்படி பஞ்சு பண்றாங்க இல்லையா, அப்படி லைட்டா அப்படி மெதுவா. இதையும் நீங்க அந்த நிமிஷ கணக்குல ஒரு செகண்ட், செகண்ட் கணக்குல செகண்ட், ஒரு செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட், 4 செகண்ட், 5 செகண்ட், இப்படி 60 செகண்டுங்க. ஜோதிட ரீதியாக நான் சொல்றதையும் ஒரு முறை பாருங்க. நான் ஒன்றும் கடவுள் கிடையாதுங்க, வழி இருக்கு, பார்க்கலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பிளட்டுக்கு செவ்வாய், ஹார்ட்டுக்கு சூரியன், இந்த ரெண்டும் ப்ரெஷர் ஆனா என்ன ஆகுது? ரத்தம் சீராக. இப்போ வந்து ஹார்ட் பேஷண்ட்டுங்க பாருங்க, இந்த ரத்தம் வந்து சீரா ஓடுறதுக்கு ஒரு மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ரொம்ப கெட்டியா இருக்கக்கூடாது, அடப்பு இருக்கு, ஏன்னா டக்குன்னு அடப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தண்ணி மாதிரி நல்லா ஃப்ரீயா போறதுக்கு அந்த மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க. அதை தான் சரியா இயக்கும். இந்த செவ்வாயும் சூரியனையும் நம்ம சரியா இயக்க வேண்டும். இது எல்லாம் இது இந்த பாருங்க, இது செகண்ட் கணக்கு தாங்க. சும்மா நம்ம இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு நிமிஷம் வேலை தானே, இது ஒன்றும் பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி இதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு கேஸ் அடப்பு ஏதாவது இருந்துச்சு, கேஸ் ப்ராப்ளம் இருக்கு, வயிறு அடிக்கடி ஊதிக்கிறது அந்த மாதிரி இருந்தாலும் இதை ரிலீஃப் பண்ணி விட்டுருங்க. நீங்க இதை பண்ணிட்டு காலையில நீங்க பாத்ரூம் போய் பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு மலச்சிக்கலும் வராது. ஜோதிட ரீதியாகத்தான் அந்த காலங்களில் கூட முனிவர்கள் என்ன ஜோதிட ரீதியாக மருத்துவங்கள் வச்சிருக்காங்க. நாட்டு வைத்தியங்கள்லாம் பார்த்து ஜோதிட ரீதியாகவே எல்லாமே மருத்துவ சம்பந்தப்பட்ட மருத்துவ ஜோதிடமே தனியாகவே இருக்கு. அதனால கிரகங்கள் இயக்கக்கூடிய மருத்துவங்கள் இதுதாங்க. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு இலை வச்சிருந்தாங்க அந்த காலங்கள்னா ஒவ்வொரு இலை இருக்கும். வேப்பலை எதுக்கு குடிக்கணும், கீழாநெல்லி இலை எதுக்கு குடிக்கணும். இப்போ மஞ்சக்காமாலை வருது அப்படின்னா மஞ்சக்காமாலை வராமல் இருக்குன்னா அந்த கீழாநெல்லி குடிப்பாங்க. எல்லாத்துக்கும் இருக்குங்க, எவ்வளோ விஷயம் இருக்கு. ஜோதிட ரீதியாகவே பார்த்தா உள்ள வரும். இதை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அப்படி ஒரு விபத்து, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. மாரடைப்பு என்ப இது இனிமே குறைய வேண்டும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவமனையில அதிகமா உள்ள பேஷண்ட் இதான்.
இன்னைக்கு மருத்துவமனையெல்லாம் அதிகமாயிருச்சு. அந்த காலங்கள்ல நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்ல மருத்துவமனைக்கு எங்கேயோ போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப எங்க போனாலும் மருத்துவமனை ஸ்பெஷலிஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் அது மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுகளும் சரியா பாத்துக்கிறணுங்க. உங்களுக்கு தேவை, அதாவது இரவு நேரங்களில் கடுமையான பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறணும். கொழுப்பு சேராது, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் உடல் பயிற்சியும் நமக்கு முக்கியமா வேணும். தெய்வ நம்பிக்கையும் நம்ம செய்யற தர்மமும் உங்களை கண்டிப்பா நல்லா வாழ வைக்கும். நல்லது செய்வோம். 4 பேருக்கு நம்மளால இருந்தா முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டுக்கு உதவி செய்வோம். யாரும் பசியோட இருக்கக்கூடாது. என்னுடைய ஆசை ரொம்ப நாள் அதான். என்னால பெரிய அளவுக்கு செய்ய முடியல, இருந்தாலும் ஒவ்வொரு ஆளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அந்த கடவுளுடைய அனுகிரகம் ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கணும். கிடைச்சது அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக செய்யலாம். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு போதும். நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஆதரவு கிடைச்சாலே போதும். இன்னும் நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடத்தலாம் உங்களுடைய சப்போர்ட்டோட. நன்றி. உங்கள் ஈஸ்வரன். மீண்டும் சந்திக்கலாம்.